கள்ள பிக்ஷுவே, எதற்காக என்னிடம் மன்னிப்பு கேட்கிறீர்? உன்னுடைய சந்தேகங்களுக்கு காரணமில்லாம போகல. உனக்கு நான் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றிவிட்டேன். வேங்கி ராஜ்யத்தின் மீது படையெடுக்க ஒரே ஒரு சந்தேகம் மட்டும் இன்னும் தீரவில்லை. இந்த விபரீதங்களுக்கெல்லாம் காரணமானவள் நீதான். உட்கார்ந்திருந்த சிவகாமி சட்டுன்னு எழுந்து நின்னான். அவளோட உதடுகள் துடிச்சுது, புருவங்கள் மேலேறிச்சு, கண்களிலிருந்து மின்னல் கிளம்பி புத்த பிக்ஷுவை தாக்குச்சு. கள்ள பிக்ஷுவே, எதற்காக என்னிடம் மன்னிப்பு கேட்கிறீர்? எனக்கு என்ன அபசாரம் செய்தீர்? அப்படிங்கிற சொற்கள் சீறிக்கொண்டு பாயிற அம்புகளை போல சிவகாமியோட வாயிலிருந்து புறப்பட்டுச்சு. பிக்ஷு திகைச்சு போனாரு. தவறாக எதையோ சொல்லிட்டோம் அப்படிங்கிற உணர்ச்சியினால ஏற்பட்ட தடுமாற்றத்தோடு, ஆம் சிவகாமி, நான் உனக்கு பெரும் தீங்குதான் செய்துவிட்டேன். எல்லாம் விவரமாக சொல்ல வேண்டும். அவசரமாக இரண்டொரு வார்த்தையில் சொல்லக்கூடிய விஷயம் அல்ல. தயவு செய்து சற்று சாவதானமாக உட்கார்ந்து கேள் அப்படின்னு சொன்னாரு. ஐயா, விவரமாக எல்லாம் சொல்லுவதற்கு முன்னால் ஒரு விவரம் சொல்லும். நீர் யார்? கருணாமூர்த்தியான கௌதம புத்தரின் சங்கத்தை சேர்ந்து சர்வ பரித்தியாகம் செய்த துறவியா? அல்லது வஞ்சக நோக்கத்தோடு காவித்துணி வேஷம் தரித்த சளுக்க குலத்து சக்கரவர்த்தியா? சிற்ப சித்திர கலைகளிலும் பரதநாட்டிய கலையிலும் உண்மை அபிமானம் கொண்ட பரதேசியா? அல்லது ஒரு ஏழை சிற்பி மகளை கெடுப்பதற்காக பிக்ஷு வேஷம் பூண்ட ராவண சந்நியாசியா? நீர் யார்? நாகநந்தியா, புலிகேசியா? இப்படி கேட்டு சிவகாமி நிறுத்தினப்ப வானமுகட்டுல ஒரு மூலையிலிருந்து இன்னொரு மூலை வரையில அதிர்ந்து நடுங்கும்படியா மின்னல் மின்னி இடி இடித்து ஓய்ந்தது போல இருந்துச்சு. இவ்வளவு இடி மின்னல்களும் நாகநந்தியுடைய முகபாவத்துல எந்தவித மாறுதலையும் உண்டு பண்ணல. அவரு அதிசயமான அமைதியோடு, அம்மா சிவகாமி, உன்னுடைய சந்தேகங்களுக்கு காரணம் இல்லாம போகல. ஆனா உண்மையிலேயே நான் உலகப்பற்றறுத்த புத்த பிக்ஷுதான். உன்னோட பரதநாட்டிய கலைக்கு என்னுடைய உள்ளத்தை பறி கொடுத்து வந்தா. விலங்கு இனத்தை சேர்ந்த மக்களுக்கு முன்னாடி தெருவீதிகள்ல உன்னை நடனமாட செய்த நிர்மூட புலிகேசி நான் அல்ல. பூர்வ ஜென்மத்துல செஞ்ச பாவத்தினால அவன் கூட உடன் பிறந்த துரதிருஷ்டசாலி நான். முன்னொரு சமயம் இருபத்தைந்து வருஷங்களுக்கு முன்னாடி என்னுடைய தம்பி புலிகேசிய கொலைகாரன் கிட்ட இருந்து காப்பாத்துறதுக்காக அவனோட உடைய நான் அணிஞ்சு நடிச்சேன். மறுபடியும் இருபத்தைந்து வருஷங்களுக்கு அப்புறமா உன்னுடைய விருப்பத்தை நிறைவேற்றுறதுக்கு அப்படி செஞ்ச. ஆமா சிவகாமி, காஞ்சி கோட்டைக்கு வெளியே காட்டுக்கு நடுவுல எனக்கு முன்னாடி நீ கைகூப்பி வணங்கி என் தந்தையை காப்பாற்றுங்கள் அப்படின்னு வேண்டிக் கொண்ட. அதை நிறைவேத்துறதுக்காக துறவியுடைய காஷாயத்தை களைஞ்சு விட்டு சக்கரவர்த்தியுடைய ஆடைகளை அணிஞ்சுக்கிட்ட அப்படின்னு நாகநந்தி சொன்னாரு.
இதை கேட்ட சிவகாமி பரபரப்பா பிக்ஷுவுக்கு பக்கத்துல ஓடி வந்தா. மண்டியிட்டு கை கூப்பிய வண்ணம், சுவாமி, இந்த அபலை பெண்ணின் ஆத்திர மொழிகளை மன்னித்து விடுங்கள். என் தந்தையை தாங்கள் காப்பாற்றினீர்களா? அவர் உயிரோடு இருக்கிறாரா? எங்கே இருக்கிறார்? எப்படி இருக்கிறார் அப்படின்னு அலறுனா. அம்மா, உன்னுடைய தந்தையின் உயிரை காப்பாற்றினேன். உனக்கு நான் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றிவிட்டேன். கொஞ்சம் அமைதியாக உட்கார்ந்து கேட்டால் எல்லா விவரங்களும் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னாரு நாகநந்தி பிக்ஷு. சிவகாமி உட்கார்ந்தா. புலிகேசிய போல வேஷம் தரிச்சு போய் கையும் காலும் வெட்டப்படுவதற்கிருந்த ஆயனரை காப்பாத்துனதையும், ஆனா அவர் தவறி மலை மீதிலிருந்து கீழே விழுந்ததையும், அதனால கால் முறிஞ்சதையும், உணர்விழந்த நிலையில அரண்ய வீட்டுக்கு கொண்டு போய் அங்க அவருக்கு உணர்வு வந்ததுக்கு அப்புறமா விடை பெற்று வந்ததையும் புத்த பிக்ஷு சொல்லி வந்தப்ப சிவகாமிக்கு அவர்கிட்ட எல்லையற்ற நன்றி உணர்ச்சி உண்டாச்சு. தான் அவரை குறித்து சந்தேகித்ததெல்லாம் எவ்வளவு தவறு அப்படின்னு அடிக்கடி நினைச்சு பச்சாதாபப்பட்டா. நீர் ததும்பிய கண்கள்னால பிக்ஷுவை பார்த்து சொன்னான், சுவாமி, என் அருமை தந்தையை கொடிய தண்டனையிலிருந்து மீட்டு அவருடைய உயிரையும் காப்பாற்றிய தங்களுக்கு என் ஆயுள் உள்ள வரையில் நன்றி கடன் பட்டிருக்கிறேன். அப்படி இருக்கும்போது தாங்கள் இங்கு வந்ததும் என்னிடம் மன்னிப்பு கேட்டீர்களே, அது ஏன்? தங்களை அநியாயமாக சந்தேகித்ததற்காக நான் அல்லவா தங்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும்? சளுக்க சக்கரவர்த்தியும் தாங்களும் ஒருவரேதான் என்று தவறாக எண்ணியதனால் தங்களை பற்றி அநியாயமாக சந்தேகப்பட்டேன். என்னை இந்த வாதாபிக்கு அழைத்து வந்தவரும் நாச்சந்தியில் நடனமாட செய்தவரும் தாங்கள்தான் என்று எண்ணி கோபம் கொண்டிருந்தேன். சுவாமி, என்னை மன்னித்து விடுங்கள் அப்படின்னு சிவகாமி சொன்னப்ப அவளுடைய கண்கள்ல நீர் தாரை தாரையாக பெருகுச்சு. சிவகாமி, நான் உன்னை மன்னிக்க வேண்டிய அவசியமில்லை. உண்மையிலே நீதான் என்னை மன்னிக்க வேண்டும். உனக்கு நான் பெரிய துரோகம் செய்திருக்கிறேன். இன்று இந்த தூர தேசத்தில் நீ தன்னந்தனியாக சிறைப்பட்டிருப்பதற்கு காரணம் நான் தான். என்னை மன்னித்துவிடு. இப்படி புத்த பிக்ஷு உணர்ச்சியினால கம்மிய குரல்ல சொன்னப்ப சிவகாமி தன்னுடைய கண்கள்ல பெருகிய கண்ணீரை தொடச்சுக்கிட்டு நாகநந்தியுடைய முகத்தை வியப்போடு ஏறிட்டு பார்த்தா. ஆம் சிவகாமி, நான் சொல்வது சத்தியம். வாதாபி சைனியம் காஞ்சியின் மீது படையெடுத்து வருவதற்கே காரணமாயிருந்தவன் நான்தான். என் சகோதரன் புலிகேசிக்கு முதலில் அந்த உத்தேசம் இருக்கவில்லை. வாதாபி சைனியம் முழுவதும் வேங்கியை நோக்கி போவதாயிருந்தது. வாதாபி சைனியத்தை இரண்டாக பிரித்து புலிகேசியை காஞ்சிக்கு விரைந்து வரும்படி கூறியவன் நான்தான். வேங்கி ராஜ்யத்தின் மீது படையெடுக்க தம்பி விஷ்ணுவர்தனனை அனுப்பினால் போதும் என்றும் எழுதினேன். அதன் பலன் என்ன விபரீதமாயிற்று தெரியுமா? விஷ்ணுவர்தனனுடைய பத்தினி இன்று விதவையாயிருக்கிறாள். அவளையும் அவளுடைய சின்னஞ்சிறு புதல்வனையும் இன்றைய தினம்தான் இந்த நகரில் பத்திரமாய் கொண்டு வந்து சேர்த்தேன் அப்படின்னு நாகநந்தி சொன்னாரு.
சுவாமி, இத்தனை நாளும் இந்த நகரில் தாங்கள் இருக்கவில்லையா அப்படின்னு சிவகாமி கேட்டா. இல்லை சிவகாமி, இருந்திருந்தால் உன்னுடைய தெய்வீக நடனக்கலை இப்படி சந்தி சிரிப்பதற்கு விட்டிருப்பேனா? கலை உணர்ச்சி இல்லாத நிர்மூட புலிகேசி இப்படி செய்து விட்டான். அவன் இவ்விதம் செய்வான் என்று தெரிந்திருந்தால் வடபெண்ணைக்கரையில் உன்னை அவனிடம் ஒப்படைத்திருக்கவே மாட்டேன் அப்படின்னு பிக்ஷு சொன்னாரு. பிக்ஷு வடபெண்ணைக்கரையை பற்றி சொன்னதும் அன்னைக்கு ஒரு நாள் இரவு சிவகாமி கண்ட கனவு தோற்றம் அவளோட நினைவுக்கு வந்துச்சு. வடபெண்ணைக்கரையில் என்னை விட்டுவிட்டு போனீர்களா? அது எப்படி? உங்களை காஞ்சிக்கு பக்கத்தில் அல்லவா நான் பார்த்து வரம் கேட்டேன் அப்படின்னு கேட்டா சிவகாமி. சக்கரவர்த்தி வேஷம் பூண்டு உன் தந்தையை காப்பாற்றிய பின் உடனே என் வேஷத்தை கலைத்து விடவில்லை சிவகாமி. அதே வேஷத்தில் மகேந்திர பல்லவனோடு போரிட்டேன். மணிமங்கலத்தில் அவனை முறியடித்துவிட்டு உன்னை தொடர்ந்து வந்தேன். பொன்முகலை நதிக்கரையில் நீ என்னை பார்த்து சிறைப்பட்ட பல்லவ நாட்டு பெண்களையெல்லாம் விடுதலை செய்ய வேண்டும் என்று வரம் கேட்டாய். வாதாபிக்கு நீ மன திருப்தியோடு வருவதாயிருந்தால் அவர்களை விடுதலை செய்வதாக சொன்னேன். நீயும் சம்மதித்தாய். அப்போது உன்னையும் நான் விடுதலை செய்து உன் தந்தையிடம் சேர்ப்பித்திருக்கலாம். அப்படி நான் செய்யவில்லை. உன்னை வஞ்சித்து வாதாபிக்கு கொண்டு வந்தேன். ஆனால் நான் இல்லாத சமயத்தில் இந்த மூடன் புலிகேசி இப்படி உன்னை அலங்கோலப்படுத்துவான் என்று மட்டும் நினைக்கவே இல்லை. உன்னிடம் நான் மன்னிப்பு கேட்டுக்கொண்டது ஏன் என்று தெரிகிறதா சிவகாமி அப்படின்னு சொன்னாரு பிக்ஷு. தெரிகிறது சுவாமி. இதற்கு முன் எனக்கு குழப்பம் அளித்துக் கொண்டிருந்த இன்னும் பல விஷயங்களும் விளங்குகின்றன. ஆனால் ஒரே ஒரு சந்தேகம் மட்டும் இன்னும் தீரவில்லை. எதற்காக இவ்வளவெல்லாம் நீங்கள் செய்தீர்கள்? எதற்காக இவ்வளவு சூழ்ச்சிகளும் பிரயத்தனங்களும் செய்து இந்த அபலை பெண்ணை இங்கே கொண்டு வந்து சேர்த்தீர்கள்? உலகத்தை துறந்து பிக்ஷு விரதம் பூண்ட தங்களுக்கு இந்த ஏழை பெண்ணால் என்ன உபயோகம்? கால் ஒடிந்து ஆதரவற்று கிடக்கும் என் தந்தையிடமிருந்து என்னை பிரித்து கொண்டு வந்ததில் தாங்கள் என்ன லாபத்தை கண்டீர்கள்? என்ன பலனை உத்தேசித்து என்னை இங்கே சிறைப்படுத்தி வைத்திருக்கிறீர்கள் அப்படின்னு சிவகாமி கேட்டா. சிவகாமி, சொல்கிறேன் கேள். என் சொற்படி காலமல்லாத காலத்தில் காஞ்சி மேல் படையெடுத்த காரணத்தினால் வாதாபியின் வீர சைனியத்தில் பாதிக்கும் மேல் அழிந்துவிட்டது. வேங்கியை வென்று சென்ற வருடம் மகுடம் சூடிய விஷ்ணுவர்தனன் அந்த வெற்றியை நிலைநாட்டிக் கொள்ள முடியாமல் மாண்டான். இந்த விபரீதங்களுக்கெல்லாம் காரணமானவள் நீதான். உன்னை முன்னிட்டுத்தான் இதையெல்லாம் நான் செய்தேன். ஏன் என்று சொல்லுகிறேன் கேள். இப்படிப்பட்ட பூர்வ பீடிகையோடு நாகநந்தி பிக்ஷு தம்முடைய கதையை சொல்லத் தொடங்கினார். அஜந்தா குகைகளில் தாம் கழிச்ச இளம் பிராய வாழ்க்கையை பற்றி சொன்னார். அஜந்தா குகை சுவரில் தாம் பார்த்த பரதநாட்டிய பெண் சித்திரத்தை குறித்தும் அதை பற்றி தாம் கண்ட மனோராஜ்ய கனவுகளை குறித்தும் சொன்னார். தென்னாட்டோட நிலைமை எப்படி இருக்கிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தாம் யாத்திரை வந்தது பற்றியும், அப்ப ஆயனர் வீட்டில் அஜந்தா சித்திர கன்னிகை உயிர் பெற்று வந்து நடனமாடிய காட்சியை கண்டு பிரமித்தது பற்றியும் உணர்ச்சி ததும்ப விவரித்தார்.
சிவகாமி, அன்று முதல் நான் ஒரு புது மனிதனானேன். சளுக்க சாம்ராஜ்யத்தின் மகோ உன்னதத்தை பற்றி அதுவரை நான் கட்டிக்கொண்டிருந்த ஆகாச கோட்டைகள் தகர்ந்து விழுந்தன. இந்த பரந்த பரதகண்டம் முழுவதையும் புத்த சங்கத்தின் ஆதிக்கத்தின் கீழ் கொண்டு வர வேண்டுமென்றும், அப்பேற்பட்ட மகா புத்த சங்கத்துக்கு நான் தலைமை பிக்ஷு ஆக வேண்டுமென்றும் நான் கொண்டிருந்த மனோரதங்களும் மறைந்தன. சாம்ராஜ்யங்களும் புத்த சங்கங்களும் எப்படியாவது போகட்டும், உன்னை நடனமாட சொல்லி பார்த்து கொண்டே என் வாழ்நாளை கழித்து விடுவது என்று சங்கல்பம் செய்து கொண்டேன். அதற்கு பிறகு உன்னை எப்படி இந்த வாதாபி நகருக்கு கொண்டு சேர்ப்பது என்பது ஒன்றே என் மனக்கவலையாயிற்று. அதற்காக என்னவெல்லாமோ சூழ்ச்சிகள் செய்தேன், எத்தனையோ உபாயங்களை கையாண்டேன். இப்படி பிக்ஷு சொல்லி வந்தப்ப சிவகாமியோட உள்ளத்துல ஏற்கனவே குடிகொண்டிருந்த பெருமிதமான கர்வமும் பரிதாப உணர்ச்சியும் சேர்ந்தாற்போல பொங்கிக் கொண்டு வந்துச்சு. ஆஹா, இந்த ஏழை சிற்பியின் மகள் காரணமாக இரண்டு பெரிய சாம்ராஜ்யங்கள் சண்டை போட நேர்ந்ததல்லவா அப்படிங்கிற பெருமித கர்வத்தை அடுத்து, ஐயோ, காஞ்சியிலிருந்து வாதாபி வரும்போது நான் பார்த்த அத்தனை கொடுமைகளும் என் காரணமாக ஏற்பட்டனவா அப்படிங்கிற பரிதாப உணர்ச்சியும் மேலிட்டு வந்துச்சு. சிவகாமி, உன்னுடைய கலையின் மேல் நான் கொண்ட மோகத்தினால் ஒரு பெரிய யுத்தத்தையே உண்டு பண்ணினேன். பயங்காளியும் கோழையுமான அந்த அற்பன் மாமல்லனிடமிருந்து உன்னை காப்பாற்ற இவ்வளவு பிரம்ம பிரயத்தனங்களும் செய்தேன். ஆனால் அவ்வளவும் இப்போது நிஷ்பலனாயின. நான் இல்லாத சமயத்தில் உன்னை தெரு வீதிகளின் நாட்சந்தையில் ஆட செய்து உன்னையும் உன் கலையையும் நிர்மூடன் புலிகேசி கேவலப்படுத்தி விட்டான். சிவகாமி, என்னை மன்னித்து விடு. நீ பட்ட அவமானத்திற்கும் நீ அடைந்த துன்பத்திற்கும் பரிகாரம் செய்து விடுகிறேன். உன்னை உன் தந்தை வீட்டில் கொண்டு போய் விட்டுவிட ஏற்பாடு செய்கிறேன். சக்கரவர்த்தியிடம் போராடி இதற்கு அனுமதியும் பெற்று வந்து விட்டேன் அப்படின்னு புத்த பிக்ஷு சொன்னாரு. இதை கேட்டதும் சிவகாமி நியாயமா துள்ளி குதிச்சு குதூகலம் அடைஞ்சிருக்கணும் இல்லையா? விதிவசத்தினாலோ இல்ல விசித்திர கோணல்கள் நிறைந்த பெண் மனோபாவத்தினாலோ சிவகாமி அப்படி மகிழ்ச்சி அடையல. மௌனமா சிந்தனையில ஆழ்ந்திருந்தா. சிவகாமி, ஏன் பேசாமல் இருக்கிறாய்? எப்போது புறப்படலாம் சொல். உன்னை பல்லக்கில் ஏற்றி தக்க பாதுகாப்போடு அனுப்பி வைக்கிறேன். உனக்கு பணிவிடை புரிய பணிப்பெண்களையும் உன்னை பாதுகாப்பதற்கு வீரர்களையும் அனுப்பி வைக்கிறேன். பொன்முகலை ஆறு வரையில் உன்னை கொண்டு போய் விட்டுவிட்டு அவர்கள் திரும்புவார்கள் அப்படின்னு புத்த பிக்ஷு சொல்லி வந்தப்ப அதுகாரும் உட்கார்ந்து பேசிக்கொண்டிருந்த சிவகாமி சட்டுன்னு எழுந்து நின்று ஆவேசம் ததும்பிய குரல்ல பின்வரும் பயங்கர மொழிகளை சொன்னான். அடிகளே, கேளுங்கள். இந்த வாதாபி நகரத்தை விட்டு நான் எப்போது கிளம்புவேன் தெரியுமா? பயங்கொள்ளி என்று நீங்கள் அவதூறு சொல்லிய வீர மாமல்லர் ஒரு நாள் இந்த நகர் மீது படையெடுத்து வருவார்.
நரிக்கூட்டத்தின் மீது பாயும் சிங்கத்தைப் போல சளுக்க சைனியத்தை சின்னாபின்னம் செய்வார். நாச்சந்தி மூலைகளில் என்னை நடனமாட செய்த பாதக புலிகேசியை யமனுலகத்துக்கு அனுப்புவார். தமிழகத்து ஸ்திரீ புருஷர்களை கையை கட்டி ஊர்வலம் விட்ட வீதிகளில் இரத்த ஆறு ஓடும். அவர்களை நிறுத்தி சாட்டையால் அடித்த நாச்சந்திகளிலே வாதாபி மக்களின் பிரேதங்கள் நாதியற்று கிடக்கும். இந்த சளுக்கர் தலைநகரின் மாட மாளிகை கூட கோபுரங்கள் எல்லாம் எரிந்து சாம்பலாகும். இந்த நகரமே சுடுகாடாகும். அந்த காட்சியை என் கண்ணால் பார்த்துவிட்டு பிறகுதான் இந்த ஊரை விட்டு கிளம்புவேன். சளுக்க பதர்களை வென்று வெற்றி மாலை சூடிய மாமல்லர் என் கரத்தை பிடித்து அழைத்து கொண்டு போவதற்கு வருவார். அப்போதுதான் புறப்படுவேன். நீர் அனுப்பி போக மாட்டேன். பல்லக்கில் ஏற்றி அனுப்பினாலும் போக மாட்டேன். யானை மீது வைத்து அனுப்பினாலும் போக மாட்டேன் அப்படின்னு சிவகாமி சூளுரைத்தா. இந்த பயங்கரமான சபதத்தை கேட்ட நாகநந்தியுடைய முகத்துல புன்னகை தோன்றுச்சு. தம்முடைய சூழ்ச்சி மறுபடியும் பளிச்சிடுச்சு அப்படின்னு நினைச்சு அந்த பொல்லாத பிக்ஷு உள்ளுக்குள்ள உவகையடைந்தார் போலும்.